எழும்பூர் தெற்கு பகுதி ஐம்பத்தி எட்டாவது வட்டத்தில் திமுக வேட்பாளர் தயாநிதிமாறன் தீவிர வாக்கு சேகரிப்பு. திமுக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல்படி சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஏற்பாட்டில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிடும் கழக வேட்பாளர் தயாநிதிமாறன் அவர்கள் ஐம்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி எட்டு ஆ ஆகிய வட்டங்களில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி சுதாகர் தலைமையில் தொகுதி பொறுப்பாளர் ஓ ஏ நாகலிங்கம் முன்னிலையில் வாக்குகள் சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பானது பெரியமேடு வீராசாமி தெருவில் துவங்கி லாலாக்குட்டி தெரு, we we கோவில் தெரு, கற்பூர தெரு, வீராசாமி தெரு, ஊத்துக்காட்டன் தெரு, நேவல் மருத்துவமனை சாலை, பேரக் சாலை, தாக்கர் தெரு, கிளமன்ஸ் தெரு வழியாக முடிவடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஐம்பத்தி எட்டாவது ஆ வட்டம் மேடக்ஸ் தெரு, பேரக் தெரு, சாமி தெரு, வெங்கடாசலபதி தெரு, ஆரணி முத்து தெரு, வி கே பிள்ளை தெரு, ஏ பி சாலை, ராட்லர் தெரு, காளாத்தியப்பா தெரு, ஐண்டல்ஸ் சாலை, இ வி கே சம்பத் சாலை, வேப்பேரி சர்ச் சாலை, டவுட்டன், பெரம்பூர் பேரக் சாலை, மலையப்பன் தெரு, மூக்காத்தாள் தெரு, கரியப்பா தெரு, வைக்காரன் தெரு, வள்ளுவன் தெரு, திருமலையப்பன் தெரு, வடமலை தெரு வழியாக வந்து ஐம்பத்தி எட்டாவது ஆ வட்ட கிளை அலுவலகம் அருகே நிறைவடைந்தது. வழியெங்கும் மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் தயாநிதிமாறன் அவர்களுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் சால்வை அணிவித்தும் ஆரவாரத்துடன் அவரை அன்போடு அழைத்து எங்கள் வாக்கு என்றும் உதயசூரியன் சின்னத்திற்கு என கூறி பொதுமக்கள் அவரை மகிழ்ச்சியோடு வரவேற்றனர். மேலும் இந்த வாக்கு சேகரிப்பில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர்மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்டக்கழக செயலாளர்கள் வான்மதி கதிரவன், டால்பின் ஹரி, மொய்தீன், விஜயகுமார், பாபு மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.